எந்த இடத்திலும் நாம் தமிழர் போட்டின்னு காட்டவே மாட்டான். தொலைக்காட்சியில பாருங்க, உட்கார்ந்து வாதம் நடந்துகிட்டே இருக்கும். naam tamilar katchi போட்டின்னு சொல்லவே மாட்டான். நாலாவது அணி, அஞ்சாவது அணி அப்படியே கொண்டு போய் பின்னாடி பின்னாடி கொண்டு வாங்க. கேட்டா 1% ஓட்டு தானே இருக்கு, 4% ஓட்டு தானே இருக்கு. அதெல்லாம் கமலஹாசன் 3.8 வந்தார்ல, நீங்க கமலஹாசன் போட்டி ஓட வர்றாரு, கமலஹாசன் தூக்கி வைக்காங்க முன்னாடி. இந்த seeman பேசவே மாட்டேங்கிறாங்க. கேட்டா கமலஹாசனுக்கு பின்னாடி வருவீங்க, தேர்தல் முடிஞ்சா கமலஹாசன் எங்களுக்கு பின்னாடி போயிட்டாரு. தினகரன் தூக்கிட்டு வந்தாங்க, அவர் தெருக்கோடிக்கு போயிட்டாரு. இப்ப விஜய்னு ஒருத்தரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப என்ன நடக்குது தெரியுமா? இப்ப போய் சன் டிவி பாருங்களேன். இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல சன் டிவில செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. எங்க அண்ணன் குணசேகரன், அதே எங்க அப்பா பத்திரிகையாளர் தான், மூஞ்சில அவருக்கு தான் ஒட்டிருக்கோம். திமுக பத்திரிகைக்கு வேலை செய்யறதுக்குன்னே பத்து போட்டவங்க அம்மா பத்து போட்டிருக்க அவரை. அவர் இப்ப பத்திரிகையில அங்க சன் நியூஸ்ல போய் பாருங்க, ஒரு நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. விஜய் அறிவிச்சார நேத்து, எது விஜய் நேத்து சேர்க்குள்ள விஜய் வாய் திறந்த உடனே திமுக நாயை திறந்துருது. எது விஜய் வாயை திறந்த நாயை திறந்து விட்டுறான். டிவியை திறந்து விஜய் சொல்லிட்டாரு, யாரு கூடயும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால தனிச்சு முதலமைச்சர் ஆகக்கூடாது. இப்ப முதலமைச்சர் ஆனா யாருக்கு பாதிப்பு? முதல்ல திமுக இவ்வளவு பாதிப்பு, அதிமுக இவ்வளவு பாதிப்பு. இப்ப போடுறான் பாருங்க, நாம் தமிழருக்கு இவ்வளவு பாதிப்பு, மற்றவைன்னு போடுறான். என்னடா நாம் தமிழர் போடவே மாட்டானே சன் டிவில, இப்ப ஏன் போடுறான்னு கேட்டா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஊருக்குள்ள, இந்த வட்டம் விஜய் வந்துட்டாரு, உங்க நாம் தமிழர் ஓட்டு தான் உங்க அழிஞ்சிரும் பாருக்கோம். ஏன்னா எல்லாம் சின்ன பையங்களா ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க, யங்ஸ்டர் அடுத்த தலைமுறை ஓட்டு போட்டாங்க. விஜய் வந்ததுனால ஆம்பளை பொம்பளை எல்லாத்தையும் அழுட்டு போயிருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அடுத்த ஜனநாயகம் ஒரு படம் வருது, எப்படியும் தேட்டர்லயே படுத்துருவாங்க. தைப்பொங்கல் போய் படுக்கிறவங்க ஓட்டு போடத்தான் தேட்டருக்கு வருவாங்க, அது வரைக்கும் வெளியே வர மாட்டாங்க, உங்க ஓட்டு போயிரும்ல அப்படின்னு உடனே அவன் கனவுன்ட்டான், ஐயோ நல்லது, இதுல நாம் தமிழரை சேர்த்துருவோம், சேர்த்துட்டோம்னா நான் seeman தான் பாதிப்பு, seeman தான் பாதிப்பு, seeman தான் பாதிப்புன்னு வந்துரும் பார்த்தா அந்த ஓட்டு போட்டாங்க ஒரு 35,000 பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. செருப்பை ஒரு வாயில செருப்பை கவ்வ கொடுத்து இன்னொரு செருப்பாலே கொண்டு சொன்ன சத்து சத்துன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? விஜய் தனியா தனியாதான் நிப்பேன் முதலமைச்சர் ஆவேன்னு சொல்லி தேர்தலை சந்திச்சா அதிமுகவுக்கு 44% பாதிப்பு. யாருக்கு? அதிமுகவுக்கு 44% பாதிப்பு, திமுகவுக்கு 45% பாதிப்பு, மற்றவங்களுக்கெல்லாம் 10% பாதிப்பு, நாம் தமிழர்க்கு 3% தான் பாதிப்பு. எது? வெறும் 3. அந்த 3 எங்க முக்கினாலும் தேட முடியாது. ஏன்னா நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறவன் எல்லாம் சும்மா காட்டியும் போடுறவன் இல்ல, நாம் தமிழர் கொள்கை தனிச்சு நிக்கிறதுக்காக தான் போட்டுக்கிட்டு இருக்கான். கட்சி தொடங்கும் போத நாங்க யார் வேணாலும் கூப்பிடுவோமே, கூட்டணி தான், அதுல அதிகாரம் தான், இப்படி இப்படி பிச்சை எடுத்துட்டு வர வேண்டும் நம்பி ஓட்டை வச்சுட்டு இருக்க நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப என்னன்னா தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியை வெளியே கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா டிவி கிடையாது, நம்மகிட்ட தொலைக்காட்சி கிடையாது, செய்தித்தாள் கிடையாது. இவங்க எல்லாம் உட்காந்துக்குறாங்க. 4 பேர் உட்காந்துருப்பாங்க. ஒருத்தன் திமுக அம்மா, ஒருத்தன் விடுதலை சிறுத்தம்மா, இன்னொருத்தன் காங்கிரஸ்மா, ஒருத்தன் பாருங்க மூத்த அரசியலாளரா இங்கிட்ட ஒருத்தன் உட்காந்துருப்பான் அரசியல் விமர்சகர். எல்லா கலாநிப்பிலும் அந்த வீட்டுக்குள்ள தான் வந்திருப்பேன். எல்லா பேரும் திமுக தான் காசு கொடுத்து அனுப்பி ஆளுக்கு 3000 ரூபாய் பேட்டா வண்டியில வந்து கூட்டு வந்து ஒரு டீயை கொடுத்து ஒரு ஜூஸை கொடுத்து 3000 ரூபாய் கொடுத்தா வீட்டுல படுத்துருவாங்க குப்புற அடிக்க. அவங்க உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. நாம் தமிழரை சொல்லிடவே கூடாது, நாம் தமிழரை பேசிடவே கூடாது, குறைச்சு பேசுறதுக்கு மட்டும் நாம் தமிழரை பேசணும், அப்படியே பேசிக்கிட்டே இருக்கணும். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படி நாம் தமிழர் இந்த மண்ணில் எந்த இடத்திலும் பேசவே கூடாதுன்னு நினைக்கிற இவங்க மண்ணில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகள் எதிராக ரோட்ல வந்து பேசணும்ல. அப்ப இங்க யார் பேசுறா? இன்னைக்கு naam tamilar katchi மட்டும்தானே இந்த படுகொலையை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க கூட்டம். தமிழ்நாடு முழுக்க போய் பாருங்க, எந்த டிவிலையும் போட மாட்டான். யூடியூப்னு ஒண்ணு இருக்குது, நல்ல வேலை. அந்த யூடியூப் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாம் கட்சி வச்சிருக்கிற ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. இங்க கட்சினாலே திமுக அதிமுக மட்டும்தான், இப்ப பிஜேபி காங்கிரஸ் மட்டும்தான். மத்தவங்க எல்லாம் அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அவங்க அவங்க வீட்டுல இருந்து மாமி மச்சான் வந்திருப்பாங்க ஒருக்கா அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் பிடிச்சிருப்பாங்க. இந்த யூடியூப்னு ஒண்ணு இருக்க போய் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் எங்க அண்ணன் seeman அவர்கள் தினந்தோறும் பொதுக்கூட்டம் பேசுறாருங்க. நேற்று ஒரு இடத்துல பேசிருக்காரு, இன்னைக்கு ஒரு இடத்துல பேசிட்டு இருக்காரு. 8ஆம் தேதி ஒரு பொதுக்கூட்டம் பேச போறார், 10ஆம் தேதி ஒரு பொதுக்கூட்டம் பேச போறார். எந்த அரசியல் கட்சி தலைவராது எங்கேயாவது போய் நிக்கிறாங்களா? யோசிச்சு பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க நல்லதை யாரும் பேசிடக்கூடாது, நல்லதை ஒருத்தனுக்கும் காட்டிடக்கூடாது. களவாணிப்பிலே காட்டி காட்டி அரசியல் சாக்கடை அரசியல் சாக்கடை நம்ம சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சாக்கடையில பண்ணி தான் வரும், அதனால திரும்பி பார்க்காதீங்க. அப்ப என்ன பண்ணணும்? பெரிய பண்ணி கூட கட்டி பிடிச்சி படுத்துக்கிறணும். இந்த திமுக பண்ணி கூட, இந்த அதிமுக பண்ணி கூட, அப்படி சாக்கடையில பண்ணி தானே வரும். புதுசா வந்தாலும் பண்ணி, பழசா இருந்தாலும் பண்ணி தானே. அதனால புது பண்ணி வேண்டாம், பழைய செருப்பு கொண்டு அடிக்கணும் வேண்டாம். அதனால பழைய பண்ணி மட்டும் செட் ஆகுது. யோசிச்சு பாருங்க. எனக்கு திமுக என்ன பேசுது? இதை பத்தி ஏதாவது எங்க வாய் பேசுதா? ஆளுங்கட்சியாவே இருக்கட்டுமே, திமுக ஓட்டு கேட்ட பெருமக்கள் காங்கிரஸ்கார, விடுதலை சிறுத்தை, இன்னும் கூட்டத்தில் இருக்கிற இன்ன பெருமக்கள் எல்லாரும் ஓடி ஓடி ஓட்டு கேட்டாங்களா? பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும், ஓட்டை இங்க போடுங்க, ஓட்டை இங்க போடுங்க கேட்டாங்கல்ல. எவனா ஒருத்தனை வாய் திறந்திருக்கானா? ஒருத்தன் வாய் திறந்திருக்கானா? இன்னைக்கு ஒருத்தன், இது பெரிய செய்தி ஆயிடுச்சுங்க. அஜித் குமார் மரணம் என்பது செய்தி ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு ஐயோ ஐயோ ஐயோங்கிறாங்க.